ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான Mini Vlog பார்க்கலாமா? ஒரு வீக் டேஸ்ல ரேண்டமா எடுத்த ஒரு vlog தான்.
வீடியோ எடுத்துட்டு இருக்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா தொண்டை கட்டிக்கிச்சு. சளி கூட அதிகமா இல்ல, தொண்டை மட்டும் நல்லா கட்டிக்கிட்டதுனால நல்லா சுட சுட மிளகு ரசம் வந்து வச்சிருந்தேன். அதை தான் வந்து சூடு பண்ணி ஒரு டம்ளர் ஃபுல்லா குடிச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோலாம் ஈவினிங் டைம்ல தான் எடுத்தேன் அப்படிங்கறனால நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் ஸ்டார் எல்லாம் அப்படியே இருக்கு இல்லைங்களா, அதனால லைட் செட்லாம் வந்து போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை பார்த்துக்கிட்டே நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசத்தை குடிச்சிட்டு இருந்தேன். அண்ட் இந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து அடுத்த நாள் வந்து எடுத்துட்டு இருந்தது. ஆக்சுவலாக நம்ம வந்து வீட்டில் ஷூஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு கரெக்டான ஒரு ரேக் வந்து தேடிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக் வந்து என் கண்ணில் பட்டது. அதனால சரி ஓகே, இந்த மாதிரி ஒரே ரேக்காக வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம ஷூஸ்லாம் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு நல்ல பெரிய ரேக்காக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் போட்டு ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தது. இந்த ஆர்கனைசரை எப்படி அரேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஷீட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தோன்னே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க கொடுத்துருக்க இந்த கம்பியெல்லாம் பார்க்கும்போது இதை எப்படி எங்கே வைக்கிறது அப்படின்ற மாதிரி நிறையா குழப்பம் வந்துருச்சு. நடுவில் வேற கோலாட்டம்லாம் அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் இதை எப்படி போடணும் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் வீடியோவில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கரெக்டாக ஃபிட் பண்ணி ஃபைனல் பண்ணியிருந்தேன். சொல்ல போனோம் அப்படின்னா இது ஃபிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ ஈஸியா அப்படின்ற மாதிரி எனக்கே பல்பாக இருந்தது. ஒரு 9 ரேக் உள்ள இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷத்துல அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த ரேக் வாங்கினதுக்கு மெயின் ரீசனே நம்ம வீட்டில் ஆல்ரெடி ஒரு குட்டியாக வந்து 2 ஷூ ரேக்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம ரெண்டா தனித்தனியாக வச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ரேக்ல எல்லாத்தையுமே வச்சிட்டோம்னா நம்ம ஷூஸ் எல்லாமே நல்லா நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ரேக்கை வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம்.
இது
கண்டிப்பாக ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, ஜஸ்ட் நான் வாங்கினேன் அதை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த ரேக் பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா ப்ராடக்ட்டை வந்து டேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்களும் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பெருசாக இருந்தது, என்னை விட ஹைட்டாக இருந்தது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 9 ரேக்ஸ் உள்ள ஒரு ஆர்கனைசர். இதை வந்து இதுக்கு மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு கவருமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து ஷூலாம் உள்ளே வைக்கும் போது இந்த டஸ்ட்லாம் படாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக இப்போ நம்ம ஷூஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கான டைமு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஃபைனல் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஆர்கனைஸ்டாக அந்த பிளேஸ் இருந்தது. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை இந்த ப்ராடக்ட் வேணும்னா டேக் பண்ணியிருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.